வணக்கம். ஒரு காடு, அந்த காட்டுல உடும்பு கூட்டம். அந்த உடும்பு கூட்டத்துக்கெல்லாம் ஒரு தலைவன். அந்த உடும்போட தலைவன் அவனுக்கு ஒரு குட்டி உடும்பு. அந்த குட்டி உடும்பு வெளியில போகும்போது விளையாடும் பொழுது அப்போ அந்த நேரத்துல அதுக்கு ஒரு ஓணானோட நட்பு கிடைச்சிது. அந்த ஓணானும் இந்த குட்டி உடும்பும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதை மற்ற உடும்புகள் பார்த்தது. பார்த்துட்டு அச்சச்சோ ஓணானுக்கும் நமக்கும் ஆகாதே, இந்த உடும்பு இளவரசன் ஓணான் கூட பழகுறாரே அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் தலைவன் அந்த அரசன் உடும்பு கிட்ட போய் சொல்லுதுங்க, உங்களோட மகன் இளவரசன் இந்த மாதிரி ஓணான் கூட பழகுறாரு, நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த அரசன் குட்டி உடும்பை கூப்பிட்டு, ஓணானுக்கும் நமக்கும் ஆகாது, அது தந்திரமா நம்மளை ஆபத்துல சிக்க வச்சிடும், நம்மளோட இனத்துக்கும் ஓணான் இனத்துக்கும் ஒத்து வராது, அது நமக்கு நன்மை செய்யாது, மாறா தீமை தான் செய்யும், அதனால அது கூட சகவாசம் வச்சுக்காத அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணார். நம்ம தான் பெத்தவங்க சொன்னதை கேட்க மாட்டோம்னா இந்த உடும்பு குட்டியும் கேட்க மாட்டேன்றுச்சு. நீ எதையாவது சொல்லு, நான் என் ஃப்ரெண்டு கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் உடும்பு சொன்னதை அது எதையுமே காதில் வாங்கிக்கல. அது அது ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணுச்சு. ஓணான் குட்டியாக இருக்கும், சின்ன உடம்பா இருக்கும், ஒல்லியாக இருக்கும், நமக்கு தெரியும். இந்த உடும்பு வளர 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 அதோட உடம்பு சைஸும் பெருசாயிட்டே இருந்தது. இது ரெண்டும் ஒன்னோட ஒன்று க்ளோஸாக கட்டி தழுவி விளையாடும் பொழுது உடும்போட வெயிட்டை ஓணானால தாங்க முடியல, அதுக்கு வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா உடும்பு வளர்ந்துருச்சு இல்லையா, ஓணான் இன்னமும் குட்டி உடம்போடையே தான் இருக்கு, அதனால அதால் தாங்க முடியல. இப்போ அதுக்கு உடும்பு மேலே ஒரு கோபம், இதை எப்படியாவது நம்ம ஒழிக்கணும், மொத்தமாக உடும்பு இனத்தையே அழிக்கணுமே அப்படின்னு சொல்லி அது மைண்டில் தோண ஆரம்பிச்சிருச்சு. அந்த சமயத்தில் தலைவன் உடும்பு ரொம்ப புத்திசாலி. அது என்ன பண்ணிடுச்சு, குட்டி வந்து நட்பை விடலை, ஓணானோட நட்பை விடலை, அது நமக்கு என்னைக்கா இருந்தாலும் ஆபத்துன்னு மற்ற உடும்புகளெல்லாம் கூப்பிட்டு, நீங்கள் நம்ம வலைக்கு பக்கத்துலேயே இன்னொரு வலை தோண்டுங்க, அது எங்கே போகணும்னா காட்டில் இருக்கிற மண்டபத்துக்கு போகணும், காட்டுக்கு நடுவில் மிடில் ஆஃப் the forest அங்கே இருக்கிற மண்டபத்துக்கு போகணும், அந்த மாதிரி நல்லா ஆழமாக இன்னொரு வலை தோண்டுங்க அப்படின்னு சொல்லிடு. ஆபத்துனா நம்ம நம்ம வலையிலேருந்து இந்த வலைக்குள்ளே இறங்கி நடுக்காட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்துச்சு. உடனே மற்ற உடும்புகள்லாமும் வலை ரெடி பண்ண ஆரம்பிச்சிச்சு. அந்த சமயத்தில் ஒரு வேடன் வந்தான். அந்த வேடன் வரும்பொழுதே வேட்டை நாய்கள் கையில் கம்பு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு உடும்பு பிடிக்கிறதுக்கு வந்தான். இந்த ஓணான் என்ன பண்ணிடுச்சு, நீ உடும்பு பிடிக்க தானே வந்திருக்க, நான் உனக்கு காட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடும்போட வலையை காமிச்சிடுச்சு.
புது வலை ஓணானுக்கு தெரியாது, பழைய வலை தான் தெரியும். பழைய வலையை காமிச்சிருச்சு. அதை பார்த்த உடனே ஒரு உடும்பு வேகமாக வந்து அந்த உடும்பு தலைவன் கிட்ட சொல்லி, ஓணான் நம்மளை காட்டி கொடுத்துருச்சு, நமக்கு ஆபத்து அப்படின்னு சொன்ன உடனே எல்லா உடும்புக்கும் மெசேஜை கன்வே பண்ணி வாங்க குவிக்கா அப்படின்னு சொல்லி அந்த புது வலை மூலமாக நடுக்காட்டுக்கு போயிடுச்சு. மறக்காம அரசர் தலைவன், அந்த உடும்போட தலைவன் தன்னோட குட்டி உடும்பையும் அந்த புது வலைக்குள்ள கூட்டிட்டு போயிட்டார். இந்த வேடன் இந்த சருகெல்லாம் போட்டு அங்கே நெருப்பு வச்சு எரிய விடுறான் வலைக்கிட்ட. உடும்பு இருந்தால் வெளியில் வந்துடணும். ஒரு உடும்பும் வரல. வெயிட் பண்ணி பண்ணி பார்க்குறான், ஒன்றும் வரல. அவனுக்கு கோபம், இந்த ஓணான் நம்மளை போய் சொல்லி ஏமாத்திடுச்சு, இது ஏமாத்துறதுக்கு நானா கிடைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கோபத்தில் கையில் வச்சிருந்த குச்சியால் மட்டார்னு அந்த ஓணான் மண்டை மேலேயே போட்டான். ஓணான் கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த வேகத்தில் அந்த வேட்டை நாய் என்ன பண்ணுச்சு, அந்த ஓணானை பிடிச்சி எரியிற நெருப்புல போட்டுருச்சு. இப்போ எல்லாம் தப்பிச்சு போய் நடுக்காட்டில் மண்டபத்துக்கிட்ட போய் சேஃபாக சேர்ந்ததுக்கப்புறம் அந்த குட்டி உடும்பு வந்து அப்பா கிட்ட அழுது, என்னால் இனமே அழிஞ்சிருக்குமே நேரம், நான் தப்பு பண்ணிட்டேன், உங்கள் பேச்சை நான் கேட்கல, நான் கேட்டிருந்திருக்கணும், அந்த நட்பை நான் விட்டிருந்திருக்கணும், கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அழுதுது. உடனே அந்த அப்பா உடும்பு சொன்னது, பரவாயில்ல, இப்பயாவது நீ திருந்தின, எனக்கு அது சந்தோஷம். எப்பவுமே நமக்கு உங்களால ஆபத்து அப்படின்னு தோணுச்சுன்னா இல்லை தெரிஞ்சதுன்னா அவங்க எவ்வளவு நல்ல விதமா பேசினாலும் பழகுனாலும் நல்லது செஞ்சாலும் நம்ம அவங்க கிட்ட ஒதுங்கி இருக்கிறது தான் நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது அப்படின்றத அந்த உடும்பு புரிய வச்சுது. இந்த கதையை நான் இன்னைக்கு படித்ததை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். கூடா நட்பு கேடாய் முடியும். இது உடும்புக்கு மட்டும் இல்லை, நமக்கும் அது பொருந்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.